Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு காரசாரமான இறால் தொக்கு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இறால் தொக்கு செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ இறால் எடுத்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா மஞ்சள் தூள்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சாச்சு. அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எண்ணெய் கூடவோ குறைச்சவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அதுலேயே ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கல்பாசி, 2 சின்ன சைஸ் பட்டை, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரிஞ்சு வரட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இதுக்கு கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் 1 சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம்னா 2 சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் வந்து இது வந்து தொக்கு அப்படின்றதுனால நான் வந்து தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். 2 தக்காளி எடுத்து நல்லா பழமான தக்காளியாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து தொக்குக்கு வந்து கிரேவி நல்லாவே கிடைக்கும். அதுக்காக தான். இப்போ இது ரெண்டும் சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு அப்போ தான் நல்லா தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். அடுத்ததாக இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இப்போ இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இப்படி கிள்ளி போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க.
இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க இறாலாம் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம் மசாலாவோட. ஒரு 2 நிமிஷம் தண்ணி சேர்க்காம இந்த மசாலாவோடையே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் நல்லா மசாலாவோட நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக 1/4 கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது இது வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து செய்ய போகிறது தொக்குன்றதுனால ரொம்ப திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா அப்படியே வேகட்டும். பாருங்கள், இப்போ 5 நிமிஷமாக வெந்துட்டுருக்கு. பாருங்கள், நல்லா நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 கப் அளவு பாருங்கள் 1/4 மூடி தேங்காய் துருவல் எடுத்து நல்லா பால் பிழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தேங்காய் பால் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் பால் சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். நீங்கள் 1/2 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். நல்லா காரசாரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். இதிலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அப்படியே சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ இறால் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், ஒரு சுவையான காரசாரமான இறால் தொக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கூடவும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.